இன்னைக்கு இந்தியாவை பொறுத்த வரைக்கும் we don't want any more software engineers. அதை நல்லா நீங்க புரிஞ்சுக்கணும். நான் யூஐடியில் இருக்கேன், I'm a software engineer, fantastic. I'm a mechanical engineer, fantastic. India needs product engineers. நான் நல்லா நீங்க புரிஞ்சுக்கணும். Software Engineer காலமெல்லாம் முடிஞ்சதுங்க. நான் போய் கோடிங் பண்ணேன், ஒரு கம்பெனியில் இருந்தேன். டிசிஎஸ்ல ஆறு லட்சத்தி இருபத்தி ஓராயிரம் பேர் வேலை பார்க்குறாங்க. அதுல நான் போய் சேர போறேன், ரொம்ப சந்தோஷம். T C S is a great company. But இன்னைக்கு இந்தியாவுக்கு ஒரு மிகப்பெரிய opportunity, we need product engineers. பொருளை உருவாக்கக்கூடியவங்க நமக்கு வேணும். இன்னைக்கு நம்ம பேசும்போது ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ்னு பேசுறோம். இந்த ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ்க்கு மிக முக்கியமானது G P U, graphical processing unit, user face, interface நமக்கு வேணும். இன்னைக்கு உலகத்துல எந்த கம்பெனி அதை ரொம்ப பெருசா பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா நிவிடியான்னு ஒரு கம்பெனி பண்றாங்க. அவங்க தான் இன்னைக்கு world's number one. Ninety percent of A I chips அவங்க தான் கொடுக்குறாங்க, ஜிபியூ அவங்க தான் கொடுக்குறாங்க. இன்னைக்கு நிவிடியாவோட லேட்டஸ்ட் மோஸ்ட் அட்வான்ஸ்ட் பாத்தீங்கன்னா பிளாக்வெல் பி டூ ஹண்ட்ரட் ஜிபியூன்னு ஒன்று மோஸ்ட் அட்வான்ஸ்ட். அதுக்குள்ள எத்தனை டிரான்சிஸ்டர் இருக்கும்னு நினைக்கிறீங்க? டிரான்சிஸ்டர் நமக்கு தெரியும். நம்ம அப்பா அம்மா காலத்துல ஒன்று, ரெண்டு, மூணு, அஞ்சு டிரான்சிஸ்டர் கொண்டு வரக்கே ரொம்ப கஷ்டப்பட்ட ஒரு சிப்ல. இன்னைக்கு world's most advanced B two hundred ஜிபியூல எவ்வளவு டிரான்சிஸ்டர் இருக்கும்னு நினைக்கிறீங்க? அதாவது அந்த ஒரு காம்பனண்ட், ஒரு மிஷின், அதான் ஆக்சலரேட்டர், ஏஐ ஆக்சலரேட்டர்னு. இன்னைக்கு அதான் world's most important element. Donald Trump போறப்பெல்லாம் நிவிடியா சீஃபை கூட்டு போறாரு. பாருங்க, எங்க நாட்டுக்கிட்ட ஒழுங்கா நீங்க ஒப்பந்தம் பண்ணீங்கன்னா நான் உங்களுக்கு சிப் கொடுப்பேன், இதை கொடுப்பேன்னு ஒரு இடத்தையும் கூட்டு போறாரு. இன்னைக்கு இந்த பி டூ ஹண்ட்ரட் ஜிபியூல two hundred and six billion transistor ஒரு இதுக்குள்ள இருக்குங்க. Two hundred six billion. யோசிச்சு பாருங்க, எப்படிங்க ஒரு டிரான்சிஸ்டரே பார்க்க முடியல, இருநூத்தி ஆறு பில்லியன் டிரான்சிஸ்டரை எச் பண்ணி இன்னைக்கு ஒன்று உருவாக்கியிருக்காங்க. நாம இன்னைக்கு ரொம்ப காலம் தூரத்துல இருக்கிறோம். அதனாலதான் யூஎஸ் is super power. அதனாலதான் யூஎஸ் பிரசிடென்ட் ஒரு சேர்ல உட்கார்ந்துகிட்டு வாய்க்கு வந்ததெல்லாம் பேசுறாரு, கைக்கு வந்ததெல்லாம் எழுதுறாரு. காரணம், டெக்னாலஜி அவங்ககிட்ட இருக்கு, மத்தவங்க ஒபே பண்றாங்க. இன்னைக்கு நம்முடைய பிரதமர் அவர்கள் உங்களை நம்பி ஒன்னு சொல்லியிருக்காரு, அடுத்த பத்தாண்டுகள்ல இந்தியால நாங்களும் இதை கொண்டு வருவோம் அப்படி. We will also bring it. ஒரு மூன்று நாட்களுக்கு முன்பு நாம நம்முடைய ஃபர்ஸ்ட் சிப்பை ரிலீஸ் பண்ணோம். First chip we release in India. எப்பங்க? Two thousand twenty five release பண்ணோம், த்ரீ டேஸ் பேக். அதுக்கு விக்ரம் தேர்ட்டி டூ அப்படிங்கிற பேர் வச்சிருக்கோம். விக்ரம் தேர்ட்டி டூங்கிற பேர் அது கொடுத்துருக்கோம். நீங்க புரிஞ்சுக்கணும், இன்னைக்கு இந்தியா நீட்ஸ் ப்ராடக்ட் இன்ஜினியர்ஸ். நமக்கு இன்னைக்கு சர்வீஸ் வேணாம். சர்வீஸ் நம்ம எங்கேயோ இருக்கோம், நிறைய இருக்காங்க. அதனால இந்த யூஐடியில் இருக்கக்கூடிய மாணவர்கள் நீங்க கொஞ்சம் யோசிக்கணும், நான் என்ன உருவாக்க போறேன், what am I going to create in this country, நான் புதுசா என்ன செய்வேன்? டெக்னாலஜியா இருக்கலாம், ஒரு கம்பெனியா இருக்கலாம், ஒரு பொருள் செய்யலாம், உலகத்துக்கு ஏற்றுமதி பண்ணலாம். இன்னைக்கு இந்தியால we need people in educational institutions to think, what can I create when I come out of this campus. இந்த காலேஜ்ல இருந்து வெளியே வரும் பொழுது எதை நான் உருவாக்க வேண்டும்ங்கிற மைண்ட் செட் உங்களுக்கு வரும். இன்னைக்கு வெறும் ஜாப் மைண்ட் செட் இருக்கக்கூடாது. நான் வந்தேன், படிச்சுட்டு எனக்கு கண்டிப்பா ஒரு வேலை கிடைக்கும், யூஐடியில் எப்படியாச்சும் வேலை வாங்கி கொடுத்துருவாங்க, பரவாயில்லைங்க, அது சந்தோஷம்.
பட் அந்த வேலையினால உங்க வாழ்க்கை மாறப்போதான்னு நான் கேட்கிறேன். இன்னைக்கு இந்த நாட்டை மாத்துவதற்கான ஒரு பெரிய வாய்ப்பு உங்க கையில இருக்கு. பெரிய வாய்ப்பு, அருமையான இடத்துல இருக்கீங்க. இன்னைக்கு உலகத்தினுடைய நான்காவது பெரிய பொருளாதார நாடா இன்னைக்கு இருக்கும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது மூன்றாவது பெரிய பொருளாதார நாடு. ஜெர்மனி ஓவர்டேக் பண்ணிடுவோம் ரெண்டு மூணு வருஷத்துல. அப்படி இருக்கும் பொழுது you're at right time right place. அடுத்த பதினெட்டு ஆண்டுகள் வளர்ச்சி பாதையில இந்தியா இருக்கும் பொழுது நீங்க இருக்க போறீங்க. யங் பீப்புள் உலகத்துல எங்கேயுமே இல்லை, நம்ம ஊர்ல தான் young people, youngest population. Median age பாருங்க, முப்பத்தி மூணு வயசு சராசரி. இன்னைக்கு மக்களுடைய சராசரி ஏஜ் எடுத்தீங்கன்னா முப்பத்தி மூணு வயசு, ரொம்ப யங்கஸ்ட் கண்ட்ரி. ஜப்பான் ஐம்பத்தி ஏழு வயசு, சைனா நாற்பத்தஞ்சு வயசு, இந்தியா இன்னைக்கு முப்பத்தி மூணு வயசு, youngest population in the world. அதுல நீங்களும் யங்கா இருக்கீங்க, நீங்க அதை விட குறைவா இருக்கீங்க. நீங்க twenty one twenty two twenty த்ரீல இருக்கீங்க, மேபி டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஒன்ல இருக்கீங்க. அப்படி இருக்கும் பொழுது நீங்க உங்க லைஃப் முழுவதுமே நான் ஒரு ப்ராடக்ட் செய்யணும், என் லைஃப் அர்ப்பணிக்கணும், அதுல நீங்களும் பணம் சம்பாதிக்கணும், சமுதாயமும் சம்பாதிக்கணும், இந்தியாவும் சம்பாதிக்கணும், நீங்கள் யோசிக்க வேண்டும் என்கின்ற அன்பான வேண்டுகோளை வைக்கிறேன். We need product people அப்படிங்கிறத மறந்துடாதீங்க. சர்வீஸ் நமக்கு வேணும், பட் சர்வீஸ் யாரு வேணாலும் பண்ணலாம், பட் ப்ராடக்ட் எல்லாத்தினாலையும் பண்ண முடியாது. நீங்க செய்யணும், இந்தியாவுக்கு அது வேண்டும். இன்னைக்கு பிரதமர் அதோடு நிக்கலீங்க, இன்னும் ஒரு படி மேல போறாரு. இந்த சுதந்திர தினம் பிப்டீன்த் ஆகஸ்ட் பேசும் பொழுது, இன்னைக்கு ஒரு பக்கம் சைனா இருக்கு, ஒரு பக்கம் பாகிஸ்தான் இருக்கு, ரெண்டு பேர்த்தையும் நம்ம சமாளிச்சுட்டு இருக்கோம், சண்டை போடுறோம். இப்பதான் ஆபரேஷன் சிந்தூர் முடிஞ்சிருக்கு. நமக்கு தேவையான விமானங்கள் எங்கெங்கேயோ பணம் கொடுத்து வாங்குறோம், எவ்வளவு விமானங்களை பணம் கொடுத்து வாங்குறோம். நம்ம பிரதம மந்திரி சொன்னாங்க, அடுத்த அஞ்சு வருஷத்துல இந்தியால நாம நமக்கான ஃபைட்டர் ஏர்கிராப்டுடைய ஜெட் இன்ஜினை செய்யணும், நம்மளால முடியுமா அப்படின்னு பாருங்க. அவர் திரும்ப திரும்ப ப்ராடக்ட்டுக்கு தான் வர்றார். எல்லாத்தையும் பணம் கொடுத்து லட்சக்கணக்கான டாலர் கொடுத்து வாங்கும் பொழுது can we create our own fighter pilot jet engine? So இன்னைக்கு நீங்க மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் ஸ்டூடெண்டா இருக்கீங்கன்னா உங்க டைம் அது கொடுத்து பாருங்க, டைமை கொடுத்து பாருங்க, லேப்ல அண்டர்ஸ்டாண்ட் பண்ணீங்க, தெர்மோடைனமிக்ஸ் என்ன, ஹீட் ரியாக்ஷன்ஸ் என்ன, எப்படி செய்யறாங்க, மெட்டலர்ஜி என்ன, ஏன் நம்மளால இத்தனை காலமா செய்ய முடியல, நாம செய்ய முடியுமா, இதெல்லாம் அடுத்து உங்களுக்கு பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்கக்கூடிய ஃபீல்டு. அதனால மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் நிறைய பேர் படிச்சுட்டு திரும்ப சாஃப்ட்வேர் சைடு தான் போறக்கூடிய ட்ரெண்ட் இருக்கு. அதை ரிவர்ஸ் பண்ண பாருங்க. முடிஞ்ச வரைக்கும் ப்ராடக்ட்டுக்கு நேரம் கொடுங்க. ஜெட் இன்ஜினா இருக்கலாம், சிப்பா இருக்கலாம், கம்ப்யூட்டர் சயின்ஸா இருக்கலாம். இது நீங்க டே ஒன்ல இருந்து ஃபேக்கல்டி மெம்பர்ஸ், ப்ரொஃபசர், ஸ்டூடெண்ட்ஸ் ஒரு கொலாபரேட்டிவ் அப்ரோச்சோட நீங்க அதை நோக்கி போகும் பொழுது ஒரு பெரிய மாற்றத்தை நம்முடைய நாட்டுல நீங்க கொடுக்க முடியும். Thank you. அது மட்டும் இல்லை அன்பு சொந்தங்களே, இன்னைக்கு லீடர்ஷிப்பை வந்து வளர்த்துவதற்கான ஒரு பெரிய வாய்ப்பு கல்லூரி. வேற எங்கேயுமே லீடர்ஷிப் கிடைக்காது. நீங்க கல்லூரியிலிருந்து வெளியே வந்த பிறகு நீங்க லீடரா தான் வரணும். We not have time. இந்த த்ரீ ஃபோர் இயர்ஸ்ல உங்களுடைய தலைமை பண்பை வளர்த்துக்கிறதுக்கு நீங்க பெரிய முயற்சி எடுக்கணும். How can you be a leader? ஒரு தலைவன்கிறது யார், தலைவிங்கிறது யார், இதெல்லாம் உங்களுக்கு அருமையான நேரம். இந்த நாலு வருஷம் கல்லூரிக்குள்ள பரஸ்பரம் நீங்க எப்படி விட்டு கொடுக்கணும், எப்படி பழகணும், எப்படி எல்லா தரப்பட்ட மனிதர்கள்ட்டையும் நாம பழகி போகணும், எப்ப நாம அசர்ட்டிவா இருக்கணும், எப்ப அசர்ட்டிவா இருக்கக்கூடாது, இதெல்லாம் கல்லூரி தான் உங்களுக்கு அந்த பயிற்சி பற்றை. கல்லூரியிலிருந்து வெளியே வந்துட்டீங்கன்னா everybody will start judging you.
College is the only place nobody will judge you. College is the only place everybody will treat you as a student. நீங்க காலேஜ் முடிச்சு வெளியே வந்ததுக்கு அப்புறம் எல்லாமே ஜட்ஜ் பண்ண ஆரம்பிப்பாங்க. இவன் சரியில்லை, சரி, நல்ல இன்ஜினியர், கெட்ட இன்ஜினியர். அதனால அந்த கல்லூரியை பொறுத்தவரை உங்களுடைய தலைமை பண்பை வளர்த்தி கொள்வதற்கு ஒரு பயிற்சி பட்டறையா நீங்க எடுத்துக்கணும். ஒரு சின்ன உதாரணம் நான் கொடுக்குறேங்க, ஒரு சின்ன உதாரணம். சிங்கப்பூர் உங்களுக்கு தெரியும், ஒரு சின்ன நாடு, forty two kilometre by thirty two kilometre. சிங்கப்பூருடைய மொத்த இடத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னா நம்ம யூஐடி பெரிய நாயக்கம்பாளையத்து இங்க ஆரம்பிச்சு கருமத்தம்பட்டி வரைக்கும் இப்படி, இதான் சிங்கப்பூரோட லென்த்துங்க, கருமத்தம்பட்டி டு பெரிய நாயக்கம்பாளையம். திரும்ப இங்க ஆரம்பிச்சு ஒரு பொள்ளாச்சிக்கு முன்னாடி வரைக்கும் இதான் சிங்கப்பூருடைய மொத்தம் forty two by thirty two. இது இந்த தீவு பாருங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஐம்பத்தி ஐந்து காலகட்டத்தில் ஒரு பெர் கேபிட்டா இன்கம், தனி மனித வருமானம் என்பது முந்நூறு டாலர், முந்நூறு டாலர் ஒரு மனுஷனுக்கு. India two thousand five hundred dollar, வெறும் முந்நூறு டாலர். இன்னைக்கு சிங்கப்பூரினுடைய தனி மனித வருமானம் பார்த்தீங்கன்னா ninety thousand dollars. So nineteen fifty fifty ஃபைவ்ல முந்நூறு டாலர் இருந்த ஒரு நாடு நாற்பத்தி இரண்டு கிலோமீட்டர் பை முப்பத்தி ரெண்டு கிலோமீட்டர் இன்னைக்கு தொண்ணூறாயிரம் டாலர் இருக்காங்கன்னா நீங்க யோசிச்சு பாருங்க. அந்த நாட்டுல என்ன இருக்குங்க? ஒண்ணுமே கிடையாது. கப்பல் வந்தா ஒதுங்கறதுக்கு ஃபிஷிங் ஹார்பர். ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பு மீன் பிடிக்கிற வலைய செய்வாங்க, மீன் பிடிக்கிற ஊசி செய்வாங்க. அதை தவிர சிங்கப்பூர்ட்ட எந்த டெக்னாலஜி கிடையாது. Nineteen fifty fifty five only this much. ரஃபேல்ஸ்னு ஒரு வெள்ளைக்காரங்க போகும்போது அந்த ஊரை பிடிச்சி அதை வந்து ஒரு ஃபிஷிங் ஹார்பரை, ஓ கடல் கப்பல்லாம் வந்தா பார்க் பண்ணிட்டு போலாமே. இன்னைக்கு சிங்கப்பூர் பாருங்க, it's a world leader in multiple things. World leader in finance, it is a world leader in currency exchange. சின்ன நாடு. இன்னைக்கு அவங்ககிட்ட இருக்கிற குவாலிட்டி ஆஃப் பீப்புள் உள்ள போய் பார்த்தீங்கன்னா அவ்வளவு டிசிப்ளினான மனிதர்கள். லைன்ல நிப்பாங்க, கியூல நிப்பாங்க, எங்க யாரும் சத்தம் போட மாட்டாங்க, எந்த பிரச்சனையும் இருக்காது, ரொம்ப அமைதியான மக்கள். நம்மள மாதிரி கலந்த மக்கள் இருக்கிறாங்க. மலேஸ் இருக்காங்க, இந்தியன்ஸ் இருக்காங்க, சைனீஸ் இருக்காங்க, வியட்நாமீஸ் இருக்கிறாங்க, எல்லாம் கலந்துதான் ஒரு நாடு. எப்படி இந்த நாடு உருவாச்சு? நம்ம ஆயிரத்தெட்டு சொன்னாலும் கூட ஒரு மனிதனுடைய தலைமை பண்பு இதற்கு காரணம். நீங்க எல்லாம் படிக்கணும். கல்லூரியில் இருக்கும்போது you should study leadership. Lee Kuan Yew அப்படிங்கிற ஒரு மனிதன் நீங்க படிக்கணும். எப்படி அந்த மனிதன், who is this guy, எப்படி ஒரு நாட்டை திருத்த முடிஞ்சது, உருவாக்க முடிஞ்சது, அடுத்த கட்டம் எடுத்துட்டு போக முடிஞ்சது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதுல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதுல சிங்கப்பூரினுடைய பிரைம் மினிஸ்டரா பொறுப்பேற்கிறாங்க நைன்டீன் பிப்டி நைன். எதுக்காக அவரை சொல்றேன் அப்படின்னாங்க, இன்னைக்கு அரசியல்வாதிகள்னாவே ஒரு கெட்ட பேர் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் லீ குவான் you எப்படி இருந்தாருன்னு சொல்றேன். ஐம்பத்தி ஒன்பதுல இருந்து அறுபத்தி மூன்று வரை சிங்கப்பூர் மலேசியா நாட்டினுடைய ஒரு பகுதி, அது தனி நாடு கிடையாது. Fifty nine to sixty three அந்த மலேசியா நாட்டினுடைய சிங்கப்பூர் பகுதியினுடைய பிரதமர். அறுபத்தி மூணு டு அறுபத்தி அஞ்சு அப்பதான் சுதந்திரம் வாங்குற நேரம், மறுபடியும் அந்த நாட்டினுடைய தலைவர். அறுபத்தி அஞ்சுல இருந்து தொண்ணூறு வரைக்கும் தனி நாடு சிங்கப்பூர், அதற்கும் பிரைம் மினிஸ்டர்.
தொண்ணூறுல அவரே ரிட்டையர் ஆகிறாங்க, வயசாயிருச்சு, அடுத்து இளைஞர்கள் வரணும், நீ விட்டுருங்க. தொண்ணூறுல இருந்து ரெண்டாயிரத்தி ஒண்ணு வரைக்கும் மறுபடியும் மினிஸ்டரா கீழே வர்றார். பிரைம் மினிஸ்டரா இருந்து மினிஸ்டரா வர்றார். இரண்டாயிரத்தி ஒண்ணுல இருந்து பதினாலு வரைக்கும் மென்டரா வர்றார். இப்ப எப்படி மென்டர்ஸ்லாம் இருக்காங்க அந்த மாதிரி மென்டரா வர்றார். ஸோ ஐம்பத்தி ஒன்பதுல ஆரம்பிச்ச வாழ்க்கை ரெண்டாயிரத்தி பதினான்கு வரைக்கும் ஐம்பத்தி ஐந்து ஆண்டுகள் சிங்கப்பூரினுடைய தலைமை பொறுப்புல லீ குவாங் you எப்படி அந்த நாட்டை மாத்தினாரு, எப்படி மக்களை வந்து கல்வி கொடுத்தாங்க, எப்படி சிங்கப்பூரை ஒரு வெறும் ஃபிஷ்ஷுக்கு வந்து நெட்டு செஞ்ச ஒரு நாட்டை இன்னைக்கு இன்னோவேஷன் எக்கானமியா மாத்தினாங்க. படிக்கணும், you should read it. ஏன்னா காலேஜ் விட்டு வெளியே போனீங்கன்னா நீங்க படிக்க முடியாது. It is all lessons in leadership. எப்படி அது வின்ஸ்டன் சர்ச்சில் உலகப்போர், இரண்டாம் உலகப்போர், எப்படி அவர் பிரிட்டன்ல லீட் பண்ணாங்க, எப்படி ஒரு உலக தலைவரா வின்ஸ்டன் சர்ச்சில் இருந்தாங்க, படிக்கணும். அதனால் கல்லூரியில தயவு செய்து நீங்க படிக்கக்கூடிய எல்லா விஷயங்கள், லீடர்ஷிப் எல்லாத்துலேயும் கூட லீடர்ஷிப்பை ப்ரொஃபைல் பண்ணி படிக்கிறதுக்கான நேரத்தை கொஞ்சம் ஒதுக்குங்க. டெக்னாலஜி லீடரா இருக்கலாம், சோசியல் ஃபீல்டில் லீடரா இருக்கலாம், எக்கனாமிக் ஃபீல்டில் லீடரா இருக்கலாம். தினமும் நீங்க ஒரு கோல் வச்சுக்கங்க, இந்த வாரம் ஒரு லீடரை பத்தி நான் படிப்பேன், ஒரு லீடரை பத்தி புத்தகத்துல படிப்பேன், இன்டர்நெட்ல படிப்பேன், கூகுள் பண்ணி படிப்பேன், ஏதோ ஒன்று பண்ணுவேன், விக்கிபீடியால படிப்பேன். ஸோ நீங்க ஒரு வாரத்துக்கு ஒரு லீடர் நீங்க படிச்சீங்கன்னா ஒரு மாசத்துக்கு உங்களுக்கு ஐம்பத்தி இரண்டு பேர், ஒரு வருஷத்துக்கு நாலு வருஷத்துல நீங்க இருநூறு லீடர் படிச்சிருவீங்க. டூ ஹண்ட்ரட் லீடர்ஸ் வந்து ஒரு ஒரு குவாலிட்டி நீங்க எடுத்து உங்க லைஃப்ல அந்த மாதிரி வாழ ஆரம்பிச்சா எவ்வளவு பெரிய தலைவனா நீங்க வருவீங்கன்னு யோசிச்சு பாருங்க. நாம் படிப்பதற்கு நமக்கு நேரம் இல்லை, அது வேறங்க, அது நமக்கு தேவையில்லை. ஆனா இன்னைக்கு நீங்க இவ்வளவு விஷயங்கள், அவங்க எப்படி இருந்தாங்க, இவங்க எப்படி இருந்தாங்க, எப்படி வாழ்ந்தாங்க, எப்படி இந்த சேலஞ்சை கன்ஃபரண்ட் பண்ணாங்க, எப்படி இந்த நாட்டை இங்கிருந்து நீங்க கொண்டு வந்தாங்க, எப்படி டெக்னாலஜியில் இந்த நாட்டு இந்த கம்பெனியை உயர்த்தினாங்க. அவங்க நாட்டினுடைய தலைவரா இருக்கலாம், கம்பெனியினுடைய தலைவரா இருக்கலாம், சமுதாயத்தினுடைய தலைவரா இருக்கலாம். அதனால இன்ஜினியரிங் ஸ்டூடெண்ட்ஸ் நீங்க வாரத்திற்கு ஒரு நாள் ஒரு லீடரை நீங்க படிச்சா போதும், அல்லது டெய்லியும் கொஞ்சம் கொஞ்சமா ஒரு லீடரை படிச்சா போதும். நான்கு ஆண்டுகள்ல இருநூறு தலைவர்களை படிப்பீங்க. இது ஜான் எஃப் கென்னடி, அமெரிக்காவினுடைய தலைவராக இருந்தவர், ஒரு புத்தகம் எழுதியிருக்கார், ப்ரொஃபைல்ஸ் இன் கரேஜ் அப்படின்னு. நான் தலைவனா வந்திருக்கிறேன்னா இத்தனை தலைவர்களை படிச்சேன், அதுல இருந்து கொஞ்சம் கொஞ்சமா நான் செய்தியை சேகரிச்சேன், அதை வச்சு ஒரு புத்தகத்தை எழுதியிருக்காரு, Profiles in Courage by John F Kennedy. So அதனால் நிச்சயமா கல்லூரியில படிக்கிற வாய்ப்பை தவற விட்டுறாதீங்க, நிறைய படிங்க. அகாடமிக் ஒரு பக்கம், பட் நல்லா நான் வச்சுக்கங்க, அது கிளாஸ் ரூம் மட்டும்தான். It is only an enabling environment. College, ஸ்கூலுக்கு, காலேஜ் கிளாஸ் ரூமுக்கு வெளியே படிக்கணும். டெக்னாலஜி உங்க வாழ்க்கையை மாத்துது, நல்லா புரிஞ்சுக்குங்க. நமக்கு சர்வீஸ் இன்ஜினியர்ஸ் வேணும், அதை விட முக்கியமா ப்ராடக்ட் இன்ஜினியர்ஸ் வேணும். ரிஸ்க் எடுக்கிறதுக்காக காலேஜ்க்கு வந்திருக்கீங்க. College will give you opportunity to take a risk. நான் சொந்தமா கம்பெனி ஆரம்பிக்கணும், தயவு செஞ்சு ஆரம்பிங்க.
நான் வேலைக்கு போறதை கொஞ்ச நாள் ஒத்தி வைக்கணும், பண்ணுங்க. நான் போய் ஹையர் ஸ்டடீஸ் படிச்சுட்டு வரணும், படிங்க. ஆனா கிளாரிட்டியோட அந்த நாலு வருஷத்துல முடியுங்க. என்ன செஞ்சாலும் கிளாரிட்டி உங்களுக்கு இருக்கணும். திடீர்னு ஃபோர்த் இயர் வந்துடும், என்ன பண்றதுன்னு தெரியாம இருப்போம். வேலைக்கு போலாமா வேண்டாமா, ஹையர் ஸ்டடீஸ் போலாமா வேண்டாமா, அந்த மாதிரி சூழ்நிலைக்கு உங்களை தள்ளிடாதீங்க. யோசிச்சு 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 அந்த படிக்கட்டுக்கு உங்களை கொண்டு போங்க. லீடர்ஷிப்பை பத்தி நிறைய படிங்க. வாரத்துக்கு ஒருத்தரை படிங்க. நான்கு வருடத்துல இருநூறு பேர்த்துக்கு மேல நீங்க படிப்பீங்க. அத்தனை பேர்த்துட்டு இருக்கக்கூடிய குவாலிட்டியை உறிஞ்சுங்க, ஸ்பாஞ்சு மாதிரி உறிஞ்சுங்க. உங்க வாழ்க்கையை தகுந்த மாதிரி மாத்திக்க பாருங்க. யாருமே பெர்ஃபெக்ட் லீடர் கிடையாது. மகாத்மா காந்தி அவருடைய லைஃப் பாத்தீங்கன்னா, இன்னைக்கு நம்ம தேசத்தின் தந்தை அவங்க. அவங்க வாழ்க்கையினுடைய முதல் கட்டத்தை பாருங்க. அவர் செஞ்ச தவறுகள் எல்லாத்தையும் எழுதுறாரு. அவர் என்னென்ன தப்பு நான் பண்ணேன், என்னென்ன தவறுகளா, சொல்ல முடியாத தவறுகள்லாம், இந்த மைக்கில் நான் சொல்ல முடியாத தவறுகள் எல்லாம் அவர் எழுதியிருக்கின்றார் புத்தகத்துல. எப்படி நான் என்னைய மாத்துக்கிட்டேன் அதுவும் எழுதியிருக்கார். சத்திய சோதனை, ஆட்டோபயோகிராஃபி ஆஃப் ட்ரூத், யாருகிட்ட இருந்தெல்லாம் கத்துக்கிட்டேன் அதையும் எழுதியிருக்கிறார். அதன் பிறகுதான் தேசத்தினுடைய தந்தையா மகானா அவர் வந்தார். ஸோ எந்த லீடரா இருந்தாலும் ஒரு டிரான்சிஷன் பாயிண்ட்ல நீங்க உங்களைய நல்வழிப்படுத்தி நல்ல பாதையில போக ஆரம்பிக்கணும். கல்லூரியை தவிர பெஸ்ட் பாதை உங்களுக்கு கிடையாது. You are in college. நிறைய படிங்க, நிறைய கத்துக்குங்க, நிறைய விஷயங்களை உங்களை செதுக்குவதற்காக பயன்படுத்துங்க. இந்த பெட்டி டாக்ஸ், ஸ்மால் டாக்ஸ்க்கெல்லாம் போகாதீங்க. ஒரு ஒரு பழமொழி இருக்கு, small minds talk about people, average minds talk about events, great minds talk about history. அதாவது சின்ன புத்தி இருக்கிறவங்க மற்ற மனுஷங்களை பத்தியே பேசிட்டு இருப்பாங்க. கொஞ்சம் புத்தி இருக்கிறவங்க நடக்கிறத பத்தி பேசிட்டு இருப்பாங்க. நிறைய புத்தி இருக்கிறவங்க சரித்திரத்தை பத்தி பேசுவாங்க. So small minds, average minds, great minds. சின்ன புத்தி யாராச்சும் இருந்ததுன்னா அவங்கள கூப்பிட்டு சொல்லுங்க, ஏன் இன்னொருத்தரை பத்தி பேசுற, நாம நேர விஷயத்த பேசலாம். ஈவெண்ட்டை பத்தி பேசிட்டு இருக்காங்கன்னா ஹிஸ்டரியை பத்தி பேச வேண்டும். அதனால இந்த காலேஜில் யுனைடெட் இன்ஸ்டிடியூட் ஆஃப் டெக்னாலஜியில் மேலே இருக்கக்கூடிய அற்புதமான தலைவர்கள், இந்த கல்லூரியினுடைய பேராசிரியர்கள், அவர்களுடைய ஆசையோடு, அருளோடு, பெற்றோர்களுடைய துணையோடு, let you all become great minds, let you all change the course of history. இந்த சரித்திரத்தினுடைய பக்கங்கள் உங்கள் பெயர் வலிமையாக வரும்படி நீங்க நடந்துக்குங்க. அதற்கான வாய்ப்பு ஆண்டவன் கொடுப்பான். முழுமையா அந்த நான்காண்டுகள் ஆறுநூறு நாளை பயன்படுத்திக்கங்க. யாருக்கும் கிடைக்காத ஒரு நாடு உங்களுக்கு கிடைச்சிருக்கு. நைன்டீன் எயிட்டி அப்பா அம்மா கிடைக்கலைங்க, எம்ப்ளாய்மெண்ட் எக்ஸ்சேஞ்சில் போய் பதிவு பண்ணிட்டு இருந்தாங்க. நைன்டீன் நைன்டி டூ தௌசண்ட் பேங்க்ல வேலை கொடுத்தா போதும். Two thousand two thousand ten software கம்பெனில வேலை கொடுப்பாங்களா? ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல உலகமே உங்கள் முன்னால் கை கட்டி நின்று கொண்டிருக்கக்கூடிய நாட்டுல நீங்க இருக்கீங்க. அது இளைஞரா இருக்கீங்க. அதனால இதை நீங்க தவற தயவு செஞ்சு தவற விட்டுறாதீங்க, தயவு செஞ்சு தவற விட்டுறாதீங்க. Go and conquer the world. நல்லா பண்ணுங்க. நான்காண்டுகள் முழுமையா பயன்படுத்துங்க. திரும்ப திரும்ப நான் சொல்றேன், ஒரு டைரி மெயின்டைன் பண்ணுங்க. Diary is very important. தினமும் நடக்கிறத டைரியில் எழுதி வச்சிருங்க. உங்களுக்கே தெரியும் அந்த தாள் எம்டியா இருக்குன்னா அந்த நாள் நம்ம வேஸ்ட் பண்ணிட்டோம்.
அந்த தாளில் ஒரு நாலு நல்ல விஷயங்கள் செஞ்சிருக்கோம் அப்படின்னா that life is worth lived, that day is worth lived. ஒரு சின்ன டைரி மெயின்டைன் பண்ற பழக்கத்தை வச்சுக்கோங்க, நிறைய விஷயங்கள் நல்லதாக அமையும். மற்றும் ஒரு முறை மேடையில் இருக்கக்கூடிய எல்லா பெரிய மனிதர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இது சாதாரண ஒரு சகாப்தம் கிடையாது. தொண்ணூற்றி ஒன்பதுல யுனைடெட் இன்ஃபோடெக்காக, இரண்டாயிரத்தி ஒன்பதுல யுனைடெட் இன்ஸ்டியூட் ஆஃப் டெக்னாலஜியாக, இரண்டாயிரத்தி பதினெட்டுல யுனைடெட் பப்ளிக் ஸ்கூலாக, இரண்டாயிரத்தி பத்தொன்பதுல காலேஜ் ஆஃப் ஃபார்மசி, இரண்டாயிரத்தி பத்தொன்பது United College of Medical Science, இரண்டாயிரத்தி இருபது United College of Arts and Science, இரண்டாயிரத்தி இருபது யுனைடெட் காலேஜ் ஆஃப் நர்சிங், இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று யுனைடெட் காலேஜ் ஆஃப் பிசியோதெரப்பி. தொடர்ந்து தங்களை மேம்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள். பெரிய மனிதர்கள் ஒரு பெரிய லட்சிய நோக்கோடு உங்களுக்கு கல்வி கொடுக்க வேண்டும் என்கின்ற ஒற்றை நோக்கத்தோடு இந்த யுனைடெட் குழுமத்தை ஆரம்பிச்சிருக்கிறாங்க. ஸோ மேடையில் இருக்கக்கூடிய எல்லா நல்ல மனிதர்களுக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு, பெற்றோர்களுக்கும் இந்த நேரத்தில் என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். உங்களுக்கு அவ்வளவு அர்ப்பணிப்பு செய்து கூட்டிட்டு வந்து விட்டுருக்குறாங்க. I still remember first day நான் இன்ஜினியரிங் காலேஜுக்கு போகும்போது இதே மாதிரி எங்கள் அப்பாவும் நானும் ரெண்டு தகர டப்பா எடுத்துகிட்டு தான் கோயம்புத்தூர் வந்தோம். எங்கள் அப்பா அதே மாதிரி இங்கே உட்கார்ந்தாங்க. இதே மாதிரி நானும் இண்டக்ஷன்ல இருந்தேன். இரண்டாயிரத்தி இரண்டு கிட்டத்தட்ட இருபத்தி மூணு ஆண்டுகளுக்கு முன்பு நடந்தது. இன்னைக்கு உங்களை பார்க்கும் பொழுது அதே யோசனை தான் எனக்கு வருது. அப்பா ஒரு பக்கம், குழந்தைகள் ஒரு பக்கம். அப்பா பெரிய ஒரு நம்பிக்கையோடு இங்கே வந்து உங்களோட இருக்கிறாங்க. நம்பிக்கையை காப்பாத்துங்க, அந்த நம்பிக்கைக்கு தகுந்த மாதிரி நடந்துக்குங்க. ஏதாச்சும் தவறு செய்ய போகும்போது அப்பா அம்மா என்ன நினைப்பாங்கன்னு ஒரே செகண்ட் நீங்க யோசிச்சா போதும், லைஃப்ல எந்த தவறும் எப்பொழுதும் நீங்க பண்ண மாட்டீங்க. அதனால் நிச்சயமாக இந்த நான்கு ஆண்டுகள் சிறப்பாக, அடுத்த ஐம்பது ஆண்டுகள் இன்னும் சீரும் சிறப்புமாக நீங்கள் இருக்க வேண்டும் என்று சொல்லி வாய்ப்பு கொடுத்த அண்ணன் சண்முகம் அவர்களுக்கும் மேடையில் இருக்கக்கூடிய எல்லோருக்கும் பேராசிரியர்களுக்கும் நன்றி கலந்த வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.